சமீபத்தில் ஐநா சபையோட காலநிலை மாற்ற உச்சி மாநாடு பிரேசிலில் நடந்தது. இதில் பல நாடுகளைச் சேர்ந்த வல்லுநர்கள் பங்கேற்று இப்போ உலகத்தின் முக்கிய பிரச்சனையாக மாறிட்டு வர காலநிலை மாற்றம் குறித்து விவாதிச்சாங்க. நம்ம ஊர் உட்பட உலகின் பல நகரங்களோட வெப்பநிலை அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதற்கு குளோபல் வார்மிங், அதாவது உலக வெப்பமயமாதல் தான் முக்கிய காரணம். பூமியின் வளிமண்டலத்தில் சிஓ டூன்னு சொல்லப்படுற கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் போன்ற பசுமை இல்ல வாயுக்கள் அதிகமாக சேர்ந்து சூரியனின் வெப்பத்தை தக்க வைக்கின்றன. இது எப்படி நடக்கிறதுன்னு பார்த்தா, கார், தொழிற்சாலைகள், மின்சார உற்பத்தி போன்றவற்றில் பெட்ரோல், டீசல், நிலக்கரி எரிப்பதால் சிஓ டூ வெளியேறுது. மரங்கள் குறைவதால சிஓ டூவை உறிஞ்சும் திறன் குறையுது. தொழிற்சாலைகள், விவசாயம் போன்றவற்றிலிருந்து வாயுக்கள் அதிகரிக்குது. இதனால பூமி சூடாகி வானிலை மாற்றம், வெள்ளம், வறட்சி ஏற்படுது. மரம் நடுதல், மறுசுழற்சி, சூரிய சக்தி பயன்படுத்துறது போன்றவை தான் இதற்கான தீர்வுன்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. அதனால இப்போதே காலநிலை மாற்றம் குறித்த சரியான திட்டமிடலும் மாற்று நடவடிக்கைகள்லையும் ஈடுபடலைன்னா எதிர்காலம் இன்னும் கடினமானதா அமையும்னு எச்சரிக்கப்படுது.